நம்ம ஊருக்காரங்க திருப்பதி போகணும் அப்படின்னா அப்பவும் சரி இப்போவும் சரி எல்லாருமே விழுப்புரம் போயிட்டு தான் வந்து போகிறாங்க. ஏன்னா அங்கே போனால் கொஞ்சம் ட்ரெயின் நிறையா இருக்கும், எல்லாருக்கும் ஆல்ரெடி போய் பழக்கமாக இருக்கும்ன்றதுனால எல்லாரும் விழுப்புரம் போய் தான் திருப்பதி வந்து போகிறாங்க. ஒரு நாளைக்கு விழுப்புரத்துக்கு எத்தனை திருப்பதி ட்ரெயின் வருது, அது எத்தனை மணிக்கு வருது, எத்தனை மணிக்கு நம்மளை போய் கொண்டு போய் விடும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். விழுப்புரத்துலேருந்து திருப்பதிக்கு நிறைய ட்ரெயின் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிற 3 ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து போகக்கூடிய ட்ரெயின். நீங்கள் வாரத்தில் எந்த நாள் வேணாலும் போய்க்கலாம், ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து டெய்லி வந்து போகும். நம்ம விழுப்புரத்தில் காலையில் 5:30க்கு ஒரு ட்ரெயின் ஏறினீங்கன்னா உங்களை 11:30க்கு எட்டு போய் விடும். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் 3:45க்கு ஏறினீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு கொண்டு போய் விடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5:20க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, அதில் ஏறினீங்கன்னா நைட்டு 11:10க்கு கொண்டு போய் விடும். இந்த 3 ட்ரெயினுமே டெய்லி வந்து போவோம், நீங்கள் என்றைக்கு வேணால் போய்க்கலாம். நம்ம பண்ருட்டி, கடலூர், விழுப்புரம் இந்த சுற்றுவட்டார மக்கள் எல்லாருமே அதிகபட்சம் விழுப்புரம் போய் தான் வந்து திருப்பதி வந்து போவாங்க. ஏன்னா ட்ரெயின் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள்.